டேய் டேய் டேய், என்ன செய்யறீங்க?
பாப்பா இல்லப்பா, எல்லாரும் சொல்றா இந்த பூக்குள்ள தேன் இருக்கீங்க, வருது இல்லையாப்பா?
ஆ, அடிச்சு போட்டுருவோம். ஒழுங்கு ஒழுங்கு அடிச்சு போட்டுருவேன்.
ஆ ஆ காசு பாப்பா.
டே போய் தண்ணி பில்லை வெட்ட வருவான்.
ஓ
தண்ணி பில் வெட்ட வா வட்டி திரியிறான் ஊருக்குள்ளே.
ஆ ஆ கட்டிட்டு வர.
இந்த தண்ணி பில்லை கட்டிட்டு வரியாமனே. இந்தம்மா இந்தம்மா ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் கட்டி போ, கட்டி
சரியா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வா. சரி கட்டுவாப்பா, கட்டு. ஏன்ப்பா சந்தை பார்வையிலே பாக்குறீங்க எந்த நாளும்?
போமா, கட்டிட்டு வாங்க, கட்டிட்டு வாங்க, கட்டிட்டு வாங்க, கட்டிட்டு வாங்க.
சரி கட்டிட்டு வரணா. நீ பில்ல கட்ட சொன்னாரு கயிறு இருக்கு என்ன ஏரியா என்ன இவரு நம்மளை தான் இல்ல வேலைக்கு சொல்றேன். இந்த பைப் அடிச்சுட்டு அவன் தான் வேலையை சொல்றேன். இதுல கட்டி என்ன பிரயோஜனம்? அப்பா நான் வெட்ட மாட்டான். என்ன வந்தவன் என்ன பிரச்சனை? உம் எந்த வாப்பா எனக்கு தான் வேலை சொல்றேன். நான் தானே புத்திசாலித்தனமா வேலை செய்யறேன். ஆ போடு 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 போடு. ஆ ரைட் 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 ரைட். இதுல கட்டுவோமா? ஹாய் வரக்குடா காத்துக்கு. ஆ சரி. அவ சந்தேகப்படுவார் இருந்தால் பட்டை ஒன்றை புடுங்கிட்டு போய் காட்டுவோம். பாப்பா நான் கட்டிட்டு அவடத்து இருந்த பட்டையை புடுங்கிட்டு வந்தேன்னு சொல்லுவோம். எத்தையாச்சும் ஒரு பட்டை ஒன்றை புடுங்குவோம். அது வருது இல்லை, அது பிள்ளை மாதிரி.
ஓ வாங்க.
வாட்டர் லைன் எங்க இருக்குது?
ஆ ஏன் சார்?
வாட்டர் லைன் இது வெட்ட வந்தீங்க.
இல்லை இல்லை, வெட்ட தேவையில்லை, வெட்ட தேவையில்லை. எந்த மகன் தண்ணி பில் கட்ட போய்யா சார்.
கட்டின பில்லை காட்டுங்க.
இந்த பொறுங்க சார், இப்போ வந்துருவா, வந்து சார் பொறுங்க சார், இப்போ வந்துருவான் சார், வந்துருவான், வந்து வந்துருவா சார், வந்துருவா, வந்துருவா சார்.
பில் வரணும், வந்து வந்தா தான் வெட்டா. ஆ
கட்ட போய்யா சார், கட்டிட்டு இன்னும் வருவான் சார். முழு காசையும் கட்டிட்டு ஃபுல்லா ஃபுல்லாவே ஃபுல்லாவே கட்டியாச்சே.
முழுவதே கட்டிட்டு தானே நீங்க? ஆ ஃபுல்லா கட்டியாச்சா?
இந்த வரைக்கும் அங்க போய் கட்டணும்.
ஃபுல்லா கட்டியாச்சா?
ஃபுல்லா கட்டியாச்சு, ஒரு ரூபாயும் பேலன்ஸ் இல்லை சார்.
வரணும் உங்களோட மான்.
மகன் வந்துட்டியா மோனே?
என்னப்பா? ஓ
அது தண்ணியை வெட்ட வந்தியா பாத்தியா?
ஆ நான் கட்டிட்டேன் காசு, காசு கட்டிட்டேன்.
ஆ, அந்த ரெசிப்ட் தான் காட்டுனா தான் போவான் இவன்.
என்ன விஷயம்?
இல்ல பில்ல பில்ல கட்டு.
என்ன பில்?
ஆ
கட்டின பில்லுங்க
என்ன நான் கட்டிட்டேன் பாப்பா. நான் கட்டிட்டு நீங்க நம்ப மாட்டீங்கன்னு தான் அவருக்குள்ள பட்டை ஒன்றை புடுங்கிட்டு வந்திருக்கேன். நான் காசு கட்டிட்டேன் பாப்பா. நீங்க சந்தேகப்பாடு ரிசிப்ட் வருமா பாப்பா?
ரிசிப்ட் எங்கடா?
கட்டிட்டு வந்திருக்கேன். கட்டி அவட இருந்த பட்டையும் புடுங்கிட்டு வந்தேன், நீங்க நம்ப மாட்டீங்க. இருந்தாங்க
எവിടെ தெரிஞ்ச பட்டியே?
தம்பி.
தண்ணி தண்ணி லைன் கிட்ட நம்மள விட்டாடியே.
ஓ
அதுல என்ன நீங்க சந்தேகப்படுறீங்களா மாமா?
தம்பி உங்களுக்கு லைனை காட்டுங்க, வெட்டுவோம் முதல்ல. தம்பி வாங்க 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 வாங்க.
நான் கட்டிருக்கேன் மாமா காசு. வாங்க பாப்பா, நான் சந் நான் காட்டுறேன் பாப்பா.
பில்ல பில்ல
சந்தே
நர்றா போனது நர்றா.
வச்சு.
வாங்க வாங்க வாங்க
இந்த புள்ள சரியா தஞ்சை என்ன செஞ்சாலும்
ஆ
வாங்க பாப்பா. பாப்பா கட்டிருக்கேன். நான் என்ன பொய்யா பாப்பா சொல்றேன்? என்ன சந்தேகப்பட போறாப்பா எந்த நாளும்?
உங்க மகன் பார்த்த வேலையை பாத்தீங்களா?
இங்க பாத்தீங்களா பாப்பா, நீங்க ஒரே என்ன சந்தேகப்பட போறா. நான் தண்ணி பில்ல கட்டிட்டு வந்திருக்கேன்.
என்னமோ ஒண்ணு தண்ணி பில் எங்க கட்டிக்கிறீங்க?
தண்ணி பில்ல பட்டையில கட்டிட்டு வந்திருக்கேன்.
தண்ணி பில் எங்க கட்டுற? அப்ப இது வரைக்கும் தண்ணி பில் கரண்ட் பில் எங்க கட்டுறேன்னு உங்களுக்கு தெரியாது. அப்ப கரண்ட் பில்ல கட்டச்சுன்னா எங்க கட்டுவீங்க?
கரண்டுல கட்டுவோம் நான்.
கரண்
ஆ என்னமோ ஒண்ணு
கரண்டுல கரண்டுல
இவனை என்னடா செய்யலாம் நாம?
என்னப்பா என்னப்பா என்ன நீங்க ஒரே பாப்பா இருங்க இருங்க, ஏன் பாப்பா என்ன நீங்க ஒரே சந்தேக சந்தேகப்படுறீங்க?
அடே எரும மாடு லூசி மாடு ஒண்ணா
இதுக்கு செல்லுங்களா பாப்பா, பதில செல்லுங்க.
சந்தேகப்படா லூசி எரும மாடு தண்ணி பில்ல கட்ட சொன்னா அந்த வாட்டர் சப்ளை அங்க போய் தாண்டா இதை இதையும் கொடுத்து காசையும் கொடுத்தா தாண்டா கட்டி வீட்டை
நீங்க என்ன பாப்பா மாத்தி மாத்தி காய்க்கிற? நீங்க என்ன பாப்பா எனக்கு சொன்ன? மான் தண்ணி பில் வெட்டிட்டு வாரான மான் தண்ணி பில்ல கட்டிட்டு வாங்கன்னு சொன்னீங்க. நான் கட்டிட்டு வந்தேனா இல்லையா? நான் காசியா களவு எடுத்த பாப்பா? இந்த அன்னைக்கு பாப்பா நீங்க தந்த காசு நான் என்ன களவா பாப்பா எடுத்தேன்? என்ன ஏன் பாப்பா நீங்க ஒரே சந்தேக சந்தேகப்படுறீங்க?
உனக்கு அடிச்சேன்னா சார் இல்ல
இந்த ஒரு
லைனை கட் பண்ணிட்டு தான் போ.
சார் நீங்க போங்க,
இல்ல இல்ல
ஒரு மலாயும்
சார்
லைனை கட்
பிள்ளைங்கிறல்.
கொஞ்சம் சொல்றதை கேளுங்க, கொஞ்சம் புத்தியோம் இல்லாத ஆள்
பண்ணிட்டு தான். புத்து சோம்ல நீங்க எப்படி குடுப்பீங்க பில்ல கட்டுறதுக்கு?
மத்தியானத்துல கடிச்சு போட்டுவான் போங்க. நான் நான் கட்டிய பில்லை கொண்டு வந்து அங்க ஒப்படைக்க, நீங்க போங்க சார், நீங்க போங்க சார்.
அஞ்சு நிமிஷத்துல வருவேனா?
நான் சாத்துற சாத்தியில எப்படி இப்ப தண்ணி பில் கட்டி கொண்டு வருவான்னு பாருங்க. ஒழுமுங்க போங்க கொஞ்சம் ஒழுமுங்க.
சரி என்னப்பா கம்ப வைங்க பாப்பா.
கொல்லா கொள்ளால அடிச்சா வைலன்ஸ் வரும். ஒழுமுங்க.
என்னப்பா பாப்பா
உனக்கு எனக்கு அடிக்க மனசு இல்லாம இருக்கிறா எனக்கு.
ஏன்ப்பா அடிக்காங்களே? நான் என்ன செஞ்சேன் பாப்பா? நீங்க சின்னத்தை தானே பாப்பா செஞ்சு.
உன்னை கருவுலே சருவில போட்டு பத்த வச்சிருந்தா ஒரு முடிவாச்சு மந்திருக்கின்றா. கருவாயா தண்ணி பில்ல கொண்டுட்டு போயிடா எரும மாடு, வாடா இதை கொண்டுட்டு போயிடா மாடு, இந்தடா இதை காசை இதையும் கொண்டு என்ன செஞ்சு வச்சுக்காண்ட காசை இதையும் கொண்டுட்டு போய் மான் வாட்டர் சப்ளைல கொண்டு போய் கொடுத்தீங்களா அங்க ஒரு மாமி இருப்பா, அவைகிட்ட கொண்டு போய் இந்த பில்லை கொடுங்க சரியா?
ம் ம் அந்த தண்ணி தண்ணி டேங்க் இருக்கிறது இல்லையா?
தண்ணிதான் அடிச்சு
அந்த தண்ணி டேங்க் ஆபீஸுக்குள்ள. அது ஆ சரி
அதுக்குள்ள அதுக்குள்ள கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா கட்டி தருவா, கட்டி வாங்கிட்டு வாங்கம்மா போங்க.
ஆ சரி சரி.
என்ன புத்தி சோமி ஓடுறவன்.
மாமி மாமி மேல டேங்கிக்குள்ள இருக்காவோ? மாமி பாப்பா கூப்பிட்ட மாமி எங்க மாமிய காணல? மேல மேல வரையா மாமியோ? என்ன ஒரு சனியன்டாப்பா இந்த ஆளுக்கு வேலையும் இல்லை, நம்மளை போட்டு அங்க விளையாடையும் போகணும், அவனால் பார்த்துட்டு இருக்கானு. மாமி சரி என்ன செய்யற, இதுலயாச்சும் கட்டி போட்டு போ. இது கட்ட தேவையில்லை, இதுல பூத்தி வச்சா சரி. மாமி எடுப்ப மாமி கீழே வைக்க எடுங்க. சரியா இந்த காசும் பில்லும் வச்சிருக்கேன், நான் விளையாட போறேன். இனி பாப்பாட்ட போனா திரும்ப என் மேல சொல்லுவாரு. மாமியோ இந்த வச்சிருக்கேன் ரெண்டாயிரம் ரூபா.